ஏற்படும் இடங்களில் இரவும் பகலும் பாராமல் மக்களுக்கு சேவை செய்பவர் வால்பாறை நகர செயலாளர் திரு குட்டி என்கிற சுதாகர் அவர்களை நம்மிடையே ஓரிரு வார்த்தைகள் பேச வருக வருக என வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் தாமதத்துக்கு மன்னிப்பு கேட்கிறேன். உங்களை பார்க்கும்போது அப்படியே என்ன சொல்றதுன்னே தெரியல. நானும் சின்ன பையனாகணும்னு ஆசையாக இருக்குது. மிக அழகாக, எளிமையாக, நேர்த்தியாக நடனமாடிய குழந்தைகளுக்கு எனது முதல் வணக்கம். நாளைய பொழுது தினசரி பத்திரிகை உண்மையிலே அது ஒரு பாடுபட்டு கஷ்டப்பட்டு அன்பு சகோதரர் அருண் அவர்களை கடந்த 3 ஆண்டு காலமாக எனக்கு நன்கு பழக்கம். கடந்த முதலாம் ஆண்டு சென்னையில் விழா நடந்தது என்று நினைக்கிறேன். பத்திரிகை அழைப்பு விடுத்தார்கள், நானும் நேரில் சென்றேன். அவர்கள் உழைப்பு, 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 அந்த உழைப்புக்கு உயர்வு தேடி கொடுத்த அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றி கூட கடமைப்பட்டுள்ளோம். பத்திரிகை தொழில் என்பது மிக சாதாரண தொழில் அல்ல. தூங்கவே முடியாது, நிறைய எதிர்ப்புகள் வரும். அதையெல்லாம் சமாளித்து ஒரு நேர்மையான பத்திரிகை நிறுவனத்தை நடத்தி வரும் அன்பு சகோதரர்களுக்கும் அவருடன் பணிபுரியும் அனைத்து சகோதரர்கள் அனைவருக்கும், எடிட்டர், ரிப்போர்ட்டர்ஸ் அனைவர்களுக்கும் வால்பாறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் இனமான தானை தலைவர், 8 கோடி மக்களின் எழுச்சி நாயகன், தமிழகத்தை நல்லபடியாக வழிநடத்தி 2026 தமிழகத்தை வெளிநோக்கும் சக்தியாக மாற்றிக் கொடுக்கும் தமிழின தலைவர் அவர்களின் சார்பாகவும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது நமது நாளைய பொழுதின் ஆசிரியர் அருண்குமார் அவர்கள் வால்பாறை நகர செயலாளர் திரு குட்டி என்கிற சுதாகர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிப்பார். நமது வால்பாறை நகர செயலாளர்கள் குட்டி என்கிற சுதாகர் அவர்கள் நமது நடனப்பள்ளி மாணவியர்களுக்கு சான்றிதழ்களை வழங்குவார். முதலாவதாக T Mithra Tej, M Aradhya, Ragabhargavi NS, Kiriyasri T, Balasri T.
இங்க பாருமா.